கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் யோவான் சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 14வது வசனம் இவ்வாறு சொல்லுகின்றது, நான் உங்களுக்கு கற்பிக்கிற யாவையும் நீங்கள் செய்வீர்கள் ஆனால் நீங்கள் எனக்கு சிநேகிதராக இருப்பீர்கள் என்று. அன்பானவர்களே, நாம் இயேசுவுக்கு ஃப்ரெண்டா மாறுறது எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்லையா? இன்றைக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு நம்ம யாரை வச்சிருக்கிறோம்? மனுஷங்களை, கூட படிக்கிற பிள்ளைங்களை, கூட வேலை பார்க்கிறவங்களை, நம்ம நெய்பர்ஸ் தான் நமக்கு ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு வைத்திருக்கிறோம். ஆனா அந்த ஃப்ரெண்ட்ஸ் நம்ம லைஃப் எண்டிங் வரைக்கும் நமக்கு எல்லாமே பெஸ்டா கொடுப்பாங்களா? இல்ல. ஒரு விதத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், அவங்க மூலம் நமக்கு ப்ராப்ளம்ஸ் வரும், ஏதோ விதத்துல நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வரும், இடரல்கள் வரும். ஆனால் இயேசுவை நண்பனாக நீங்கள் வைத்துக் கொள்கின்ற பொழுதும், அவருக்கு நண்பர்களாக நீங்கள் மாறுகின்ற பொழுதும், உங்களுடைய வாழ்க்கையில நெகட்டிவ் அட்டம்ஸ் வருவதற்கு என் இயேசு இடம் கொடுக்க மாட்டார். பாவத்தின் பிணிகளுக்குள் உங்களை சிக்க வைத்து உங்கள் இருதயத்தை அழிவுக்கு ஒப்பு கொடாதபடிக்கு அவர் வசனத்தினாலும் கண்டிதமான உணர்வுள்ள இருதயத்தை நமக்கு கொடுத்து நல்ல வழியில நம்மை நடத்தி செல்லுவார். அதுதான் இயேசு என்கின்ற உண்மையான நண்பன். ஆகையினால் உங்க ஃப்ரெண்ட்ஸ் டோனை இயேசுவுக்கு நேராக மாற்றி பாருங்க. உங்க உண்மையான ஃப்ரெண்ட் இயேசு மட்டும் தாங்க. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் என்னெல்லாமோ கெட்ட பழக்கங்களை கற்றுக் கொடுக்கறாங்க. மோஸ்டா நம்ம அம்மா அப்பாவோடு கூட இருக்கிறது போல ஒரு வாழ்க்கை. ஆனா இந்த ஃப்ரெண்ட்ஸ் கூட வாலிப பிள்ளைங்க சேருகிற பொழுது உங்க பேச்சு மாறுதா, உங்க ட்ரெஸ் கோடு மாறுதா, நீங்க தேவையற்ற பழக்கங்களை கற்றுக்கொள்றீங்களா? இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கஞ்சா பழக்கத்துக்கு, போதை பழக்கத்துக்கு, மதுபானத்துக்கு, புகையிலை அடிமைத்தனத்துக்கு, மொபைல் போன்ல தேவையற்ற வீடியோஸ் பாக்குறது, மைண்ட் எல்லாம் கொலாப்ஸ் ஆகி இன்னைக்கு எங்க அவங்க இருக்கிறாங்கன்னு அவங்களால தெரிய முடியல. அந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு சென்று உங்களை விட்டது யார்? தேவையற்ற நண்பர்கள் தானே. இன்றைக்கு எத்தனையோ யோனத்தான் போல ஒரு சிநேகிதன் நமக்கு கிடைத்தார், தாவீதுக்கு கிடைத்தார் கடைசி மட்டும். ஆனால் இன்றைக்கு யோனத்தான் போல ஃப்ரெண்ட் இன்னைக்கு யாருக்குமே இல்லைங்க. இயேசுவை குறித்து போதித்து கொடுப்பதற்கும், கர்த்தருக்கு பிரியமான வழியிலே நடத்தி செல்வதற்கும், உண்மையான ஆபத்திலே உதவி செய்வதற்குமான நண்பர்கள் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மூலையில ஒன்று சிலர் இருக்கலாம். ஆனா மெஜாரிட்டிஸும் இன்னைக்கு பாவத்தின் பிணிகளுக்குள்ள நம்ம சிக்க வைக்கிறதும், நம்ம கிட்ட பணம் இருந்தா நம்மளை நல்லா யூஸ் பண்ணிட்டு நம்மளை துரத்தி விடுறதும், நம்ம நல்ல ஹேபிட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து எடுத்து போட்டு உலகத்துல இருக்க அழுக்கு கந்த குப்பை அவ்வளவு நம்ம இருதயத்துக்குள்ள கொண்டு வந்து நம்ம ஒரிஜினாலிட்டியை இன்னைக்கு சீர்கெடுக்கிற நண்பர்கள் தான் இன்னைக்கு கூட சுத்திட்டே இருக்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்டவங்க கூட இருந்தீங்கன்னா வெளியே வந்துடுங்க இப்பவுமே. இல்லைன்னா உங்க வாழ்க்கைய ஒரு கண்ணாடியை உடைக்கிற மாதிரி ஃபுல்லா உடைச்சு அடையாளம் இல்லாம நம்மளை மாத்திடுவாங்க. எனக்கு அன்புக்குரியவர்களை, உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை. உங்கள் ஐக்கியங்கள் தவறாக இருக்கிற பொழுது நீங்க தவறான நண்பர்களை சூஸ் பண்ணி தேவனுக்கு பிரியமற்ற எந்த காரியங்களை செய்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் கூட நீங்க இன்னைக்கு இருந்தீங்கன்னா வெளியே வந்துடுங்க. ஸ்கூல் படிச்சு முடிச்சு ஹையர் ஸ்டடீஸ்க்கு போற ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னைக்கு அவங்க கூட சேர்ந்து அவங்கள போல ட்ரெஸ் பண்றது, அவங்கள போல மேக்கப் பண்றது, அவங்கள போல இன்னைக்கு பேச்சு பழக்கங்கள், அவங்க பயன்படுத்துகிற எல்லா பழக்க வழக்கங்களையும் தன் வசப்படுத்தி கொண்டு ஜெபம் இல்லை, வேத படிக்கிறது இல்லை, ஆலயத்துக்கு போறது இல்லை, பரிசுத்தம் இல்லை, தேவன் வெறுக்கிறதை எல்லாவற்றையும் தன் வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு தூரம் போன ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளே, உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பை விட்டு வெளியே வாங்க. அப்பேற்பட்ட கெட்ட நண்பர்களோடு கூட ஐக்கியத்தை விட்டு வெளியே வந்தீங்கன்னா கிறிஸ்துவோடு கூட உங்க நட்பை தொடருங்க. அவர் உங்களுக்கு நல்ல வெற்றி போதிப்பார், நல்ல வழியை காட்டுவார், நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொடுப்பார். உங்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். இல்லை என்றால் உங்களுடைய எதிர்காலம் அது கேள்விக்குறியாக இருக்கும். என்ன நடக்கும் என்பதனையே நம்மளால் சொல்ல முடியாத அளவிற்கு இன்றைக்கு நீங்க ஏதோ நியூஸ் பேப்பர் எடுத்து படிச்சு பாருங்க, டெய்லி அப்டேட்ஸ் நியூஸை பாருங்க, எத்தனை வாலிப பிள்ளைங்க வாழ்க்கை இன்னைக்கு சீர்கொலைஞ்சு சீரழிஞ்சு வார்த்தையினால சொல்ல முடியாத அளவிற்கு இன்னைக்கு நிலைமை இருக்கிறது இல்லையா? கொஞ்சம் அந்த பக்கம் போய் பாருங்க, எப்படிப்பட்ட நிலைமையில தேசம் போய் கொண்டிருக்கிறது என்று. நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பு, கர்த்தர் நம்முடைய நண்பனாக இருக்கிற பொழுது, நாம் கர்த்தருடைய நண்பனாக மாறுகிற பொழுது எல்லாவற்றையும் அவர் நமக்கு நன்மைக்கு ஏதுவாக அமைத்து கொடுப்பார், நல்ல வழியில நம்மை நடத்துவார். இன்னைக்கு முகம் தெரியாதவங்க முகநூல்ல போய் ஃபேஸ்புக்ல ரிக்வெஸ்ட் கொடுத்து அவங்க ஃபாலோ பண்ணி நிறைய நான் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கேன், அதுல ஒரு பெருமை வேற, அவங்க கூட மிங்கிள் ஆகி நம்முடைய போட்டோ ஷேர் பண்றது, வீடியோ ஷேர் பண்றது, அட்ரஸ் ஷேர் பண்றது, ஒண்ணுக்கு ஒண்ணு அவங்க கூட பரிமாற்றங்களை வைத்துக் கொள்வது. எத்தனை பேருங்க வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறீங்க. உங்களுடைய நட்பை மாற்றிக்கோங்க, இயேசுவுக்கு சிநேகிதராக மாறுங்க. இயேசு உங்களுக்கு நண்பராக இருந்து நல்ல போதனைகளை கற்றுக் கொடுத்து ஆசீர்வாதம் உள்ள பாதைக்கு நடத்தி செல்லுவார். எனவே நாங்க நேரத்தை நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். அன்பின் நல்ல தகப்பனே, நாங்கள் உங்களுக்கு நண்பனாகவும் நீர் எங்களுக்கு நண்பனாகவும் இருக்கிற பொழுது அந்த வாழ்க்கை எவ்வளவு அழகானதாக இருக்கும் அப்பா. இன்னைக்கு ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு நாங்க மனுஷங்க கூட நட்பை வைத்து எங்க நேரம் எல்லாமே வீணா மட்டும்தான் அப்பா போகுது. ஒன்னி ஃபுல் டைம் மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், இல்லைன்னா ஃபுல் டைம் ஊரை சுத்திட்டு இருக்கிறோம், இல்லைன்னா ஃபுல் டைம் எதையோ என்ன சிந்தித்து சிந்தித்து என்னெல்லாமோ நாங்க பண்ணி கொண்டு இருக்கிறோம் அப்பா. ஆனா நாங்க உமக்கு ஆண்டவரே சிநேகிதர்களாக மாறுகிற பொழுது இந்த வேத வசனத்தை படிக்கணும்னு ஆசை இருக்கும், உங்க உபதேசத்தை கேட்கணும்னு விருப்பம் இருக்கும், உம்மை குறித்து புகழ்ந்து பாடணும்னு எங்களுக்கு ஏக்கங்கள் இருக்கும். உம்மை குறித்த சிந்தையோடும் உம் வேதத்தை நாங்கள் சுமந்து கொண்டு கர்த்தருக்கு நாங்கள் வெளிச்சமாக வாழ்வதற்கான வழி கிடைக்குமே அப்பா. நாங்கள் இன்று முதல் எங்களுடைய கெட்ட ஐக்கியங்களை விட்டு வெளியே வந்து, எங்களுடைய சுபாவங்களை விட்டு வெளியே வந்து கிறிஸ்துவுக்குள் நறுமணம் கொடுக்கின்ற மலராக உமக்கு சிநேகிதர்களாக எங்களை அர்ப்பணித்துக் கொள்ள, உம் கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ, அவைகளை நாங்கள் எங்களுடைய விருப்பமாக அமைத்துக் கொள்ள கர்த்தர் எங்களுக்கு பலனையும் இரக்கத்தையும் தயவையும் தர வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம்ப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.